Hi, good evening viewers. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. Exactly where we located now at now. Trichy Kulithalai Karur Coimbatore பைபாஸில் உங்களுக்கு நங்கவரம், அது உங்களுக்கு வந்து பெருகமணி, ஜீயபுரம் அடுத்தது வந்து முக்கொம்பு, முக்கொம்பு அடுத்து பெருகமணி, பெருகமணிலேருந்து உங்களுக்கு ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெயின் ரோடுங்க நங்கவரம். அது வந்து நங்கவரம் ஊருங்க. அந்த ஜூம் பண்ணுற பாருங்க, அது பெட்ரோல் பங்கு லைட்டிங் தெரியுதுல, அது பெட்ரோல் பங்கு. நங்கவரத்துலேருந்து அது ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 3.5-4 கிலோமீட்டர் மேக்ஸிமம் வந்து 4 கிலோமீட்டரு, 4 கிலோமீட்டரில் நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். இது வந்து நங்கவரம் ஊருங்க, பெரிய ஊர் நங்கவரம். அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிறது கோப்பு, குழுமணி, உறையூர், திருச்சி ரோடு. இதில் வந்து மாடு லைனு. இது வந்து பார்த்திங்கன்னா இனுங்கனூர் நேராக வந்து ஐயர்மலை போகிற ரோடுங்க. இது சுக்காம்பட்டி, இந்த லைன் வந்து சுக்காம்பட்டி போகிற ரோடு. அந்த பைக்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா, அது சுக்காம்பட்டி, இனுங்கனூர், பனிக்கம்பட்டி, நடுப்பட்டி, அப்படியே போய் நேராக ஐயர்மலை. ஜூம் பண்ணுறேன் பாருங்க, அது வந்து ஐயர்மலைங்க. அந்த தெரியுது பாருங்க, அந்த லைட்டிங் தெரியுதுல, அது ஐயர்மலை. இங்கேருந்து ஒரு ஐயர்மலை. இதில் வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு ரோடு இதில் அந்த இது வந்து மண் ரோடு. அந்த தார் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 300 அடியில் இது வந்து மண் ரோடு. மண் ரோட்டு மேலே ஒரு 2 ஏக்கர் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சு, இது வந்து 2 ஏக்கர் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சு. இந்த ஆடு கடை போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து போர் இருக்குங்க. இந்த 2 ஏக்கர் வந்து சிங்கிள் ஸ்ட்ரெச்சுங்க. அந்த பக்கத்தில் உள்ள குண்டு கிடையாது. இந்த குண்டு, இந்த குண்டு, இந்த ஒரே குண்டு 2 ஏக்கரு. 2 ஏக்கர் பாருங்க, செம்மறியாட்டு கடை போட்டிருக்கு பார்த்தீங்களா, செம்மறியாட்டு கடை. இந்த குண்டு இது வந்து 1 ஏக்கரு, சாரி 2 ஏக்கரு சிங்கிள் ஸ்ட்ரெச். இது வந்து சிங்கிள் சைனிங். அந்த பட் வந்து இது டிஃப்ரெண்ட் ஓனர், அது டிஃப்ரெண்ட் ஓனர். அது 1.5 and 1.5, 3 acre மொத்தம். இதுதான் அந்த பாதை, மண் ரோடு. உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு 200 அடி 300 அடியில் இருக்குது. பட் வந்து இது வந்து இப்போ 407லாம் போகிற இது உங்களுக்கு லோடு எல்லாம் போகிற பாதை தான் இது. வந்து வந்து கட்டளை வாய்க்கா பாசனங்க. மாயனூர்லேருந்து கட்டளை வாய்க்காது, கட்டளை வாய்க்கா பாசனம். வருஷத்தில் 9 மாதம் தண்ணி இருக்கும் உங்களுக்கு. இது இப்போ வந்து நெல் போட்டு அறுத்துட்டாங்க, தரிசாக இருக்குது. இது வந்து ஒரு 2 ஏக்கர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சுங்க. அந்த ஆடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அது பின்னாடியே அது அறுத்து முடிஞ்சு போடுது 2 ஏக்கரு. இது வந்து ஒரு 1.5 ஏக்கர், 1.5 ஏக்கர், 3 ஏக்கருங்க.
இது பார்த்தீங்களா, இது ஒரு 1.5 ஏக்கர். அதுக்கு பின்னாடி அந்த பச்சை இருக்கு பாருங்கள், அது ஒரு 1.5 ஏக்கர், மொத்தம் 3 ஏக்கர். இது வந்து 2 சைனிங்க, சைனிங் அத்தாரிட்டி 2 பேர். இது 2 ஏக்கர் வந்து சைனிங் அத்தாரிட்டி ஒருத்தர். டோட்டலாக வந்து இது 1.5 1.5 3, இது 1.5, அதுக்கு 1.5 1.5, ஜம்பிங் இல்லாமல் இது 1.5 அது 1.5, மொத்தம் 3 ஏக்கரு. அந்த அத்து எங்கே இருக்கு பாருங்கள், அந்த வரப்போட அத்து அப்படியே நேராக போகுது. 1.5 1.5 3, இது ஒரு 2 ஏக்கர், மொத்தம் 5 ஏக்கருங்க. ஏக்கர் வந்து 22 லட்சம். இதில் என்னன்னா உங்களுக்கு வந்து நெல் போடலாம். நெல் போட்டு அறுத்துருக்காங்க இப்போ. அந்த இருக்கு பாருங்கள், பாய்க்கோரை, பாய்க்கோரை போடலாம். இது உழவு அடித்து போட்டிருக்காங்க பாருங்கள். நெல், பாய்க்கோரை, உளுந்து எல்லா பயிரும் போடலாங்க இங்கே. ஏதோ ஒரு பெரிய பியூட்டி. இது மாதிரி மண் உங்களுக்கு. இந்த 2 ஏக்கரில் மட்டும்தான் போர் போட்டிருக்காங்க. இந்த 1.5 1.5 3 ஏக்கரில் வந்து போர் கிடையாதுங்க. இப்போ இதெல்லாம் அந்த குளித்தலை சைடு அங்கெல்லாம் ரெய்னிங்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரே க்ளவுடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஏப்ரல் 11 6:40க்கு வந்து நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன் உங்களுக்கு. ஏப்ரல் 11 ஈவினிங் வந்து 6:40க்கு நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் நான் சொன்னது நங்கவரம் பெட்ரோல் பங்குங்க. நங்கவரம் ஊர்லேயே இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து 2 ஏக்கர் வேணால் வேறு பார்ட்டியும் 2, இது வந்து 2 ஏக்கரு, இது 1.5 1.5 3 ஏக்கரு, இது 2 சைனிங் அத்தாரிட்டி, இது சிங்கிள் சைனிங் அத்தாரிட்டி. மொத்தம் வந்து 5 ஏக்கர் இருக்குது. மண் வந்து பார்த்திங்கன்னா நங்கவரம், இது வந்து இது அந்த ரோடு வந்து சுக்காம்பட்டி போகிற ரோடு, அப்படியே இனுங்கனூர் ஐயர்மலை போயிடலாம். அது இங்கேருந்து ஒரு இப்போ இந்த ஜூம் பண்ணுற ஐயர்மலை லைட்டிங் தெரியுது பாருங்களா. ஹில்லில் உள்ள ஐயர்மலையோட லைட்டிங் எங்கே தெரியுது. கிளியராக இல்லை, ஏன்னா உங்களுக்கு இருட்டாயிட்டு. ஓகே வியூவர்ஸ், அவங்க வந்து ஏக்கர் 22 லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து டூரிங் டிஸ்கஷன் நம்ம பேசிக்கலாம். Depends on payment terms and time. இது வந்து மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 300 மீட்டரில் இந்த லேண்டு சிச்சுவேட் ஆகிருக்குங்க. நம்மளுக்கு ரோடு பேஸில் இருக்குது, மண் ரோடு பேஸ் தான். இந்த இது வாய்க்காலில் தண்ணி இல்லை. Okay, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. நல்ல ப்ரீஸுங்க, ராயல் ப்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதமான காற்று. அந்த குளித்தலை சைடில் வந்து ரெய்னிங்காக இருக்குது. அதனால் இப்போ வந்து சரியான சில்லிங்காக ஒரு ராயல் ப்ரீஸ், அருமையான லொக்கேஷன், அருமையான கிளைமேட்டு, அருமையான காற்று.
போய் ஜவார் மேட்ல இருந்து கீழே இறங்குது.
Thanks.